Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024ஆம் ஆண்டு திருமலா திருப்பதி கோவிலில் ரத சப்தமி எப்பொழுது, இது குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு ரத சப்தமி, அதாவது சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. 2024ஆம் ஆண்டு சூரிய ஜெயந்தி ரத சப்தமி வரும் பிப்ரவரி 16 2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் திருமலை திருப்பதியில் அன்று ஒரு நாள் மட்டும் பிரம்மோற்சவம் என்னும் விழா வெகு விமர்சையாக நடைபெறும். ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் அதிகாலை முதல் இரவு வரை 7 வாகன சேவைகளுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். சூரிய ஜெயந்தியை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவிலில் ரத சப்தமி விழா கோலாகலமாக நடைபெறும். திருமலையில் நடக்கும் மினி பிரம்மோற்சவ விழா என்றும் ஒரு நாள் பிரம்மோற்சவம் என்றும் இந்த விழாவினை நாம் அழைக்கலாம். அன்று ஒரே நாளில் உற்சவர் மலையப்ப சுவாமி தனித்தும் உபய நாச்சியார்களுடன் இணைந்தும் சிறப்பு அலங்காரங்களில் 7 வாகனங்களில் எழுந்தருளி மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இந்த வாகன சேவையை வழிபடும் பக்த கோடிகளுக்கு வருடாந்திர பிரம்மோற்சவ விழாவின் போது நடக்கும் வாகன சேவையை வழிபடும் பலன் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. 2024ஆம் ஆண்டு திருமலை பிரம்மோற்சவ அட்டவணைகளை நம்ம இப்ப தெரிஞ்சுக்கலாம். காலை 5:30 மணிக்கு சூரிய பர்ப வாகனம், காலை 9 மணிக்கு சின்ன சேஷ வாகனம், காலை 11 மணிக்கு கருட வாகனத்தில் அருள்பாலிக்கிறார். மதியம் 1 மணிக்கு அனுமந்த வாகனம், மதியம் 2 மணிக்கு ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு சகஸ்ரநாமம், மாலை 4 மணிக்கு கல்ப விருட்ச வாகனம், மாலை 6 மணிக்குள் சர்வ பூபாலா வாகனம், இரவு 8 மணிக்கு சந்திர பிரபா வாகனம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.